Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து Valsala Panickar, பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ராசி பலன்கள் வந்து கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி, கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது அப்படின்னா, இங்கிலீஷ் தேதிக்கு வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் அதிகண்ட யோகத்தில் தைத்துளை கரணத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த வருஷம் வந்து பிறக்குதுங்க. கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த நட்ச அதாவது இந்த புது வருடம் பிறக்குது இல்லையா, அந்த வருட அன் அந்த டைமில் வந்து கிரகங்களுடைய நிலைகளை என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்காரு, அதே மாதிரி ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாயும், ஏழாம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் குருவும் சூரியனும், அப்புறம் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது. இதுதான் உங்களுடைய ராசிப்படி புது வருஷம், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலைகள்ங்க. இந்த கிரக நிலைகளை வச்சு உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது இவ்வளோ நாளாக வந்து கேது வந்து உங்கள் ராசிக்கு, அதாவது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருப்பீங்க கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, குடும்பத்துலையா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து என்னென்னா மன ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் வ வந்திருக்க தான் செய்யும். அது உண்மையும் கூட. ஆனால் இந்த மே மாதத்துக்கு அப்புறம், அதாவது chithirai வைகாசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி ஆயிடுது. ஒன்பதாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆயிடுது. அது நல்லா இருக்குது. இந்த கேதுவோடைய பிடியிலிருந்து உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம், ஒரு குரு வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த கேதுவோடைய விஷயத்திலிருந்து உங்களுக்கு வந்து என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சமாவது ரிலாக்ஸேஷன் கொடுப்பாரு. அது இல்லாமல் உங்களுக்கு சனி ஆல்ரெடி நல்ல பொசிஷனில் தான் இருக்கார், ஆறாம் இடத்துல தான் இருக்கார். அஞ்சு ஆறு கூடியவர் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கறனால ஓரளவு கொஞ்சம் இந்த கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் தொழில் ரீதியான முடக்கங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸஸ் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒன் இயர்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக தொழில் ரீதியாக வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நிறைய முடக்கங்கள் இருந்திருக்கும். இந்த ஒரு கடந்த ஆறு மாதமாகவே வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் திடீர்னு ஒரு ஸ்தம்பிச்ச நிலை வந்து உங்களுக்கு உருவாயிருக்கும். பட் ஆனால் இப்போது இந்த இந்த வருஷத்துக்கு அப்புறம், இந்த அதாவது இந்த வருஷம் பிறந்ததுக்கு அப்புறம் மே மாதம், அதாவது வைகாசின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வைகாசிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு முன்னாடி எப்படி பழைய நிலை இருந்துச்சோ அதே மாதிரியே, அதாவது நல்ல பிஸ்னஸ் வந்து ரன் ஆகும். பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர் போகிறதுக்கு உண்டானது, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் அலைச்சல் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து காசு பணம் வரணும் வருது அப்படின்னா அலையிறதுக்கு தயங்க மாட்டீங்க. கன்னியா ராசி கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாமே பிஸ்னஸ்ஸு, தொழில், உத்தியோகம் இதிலெல்லாம் வந்து என்னென்னா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. அதாவது மிதுன ராசி கன்னி ராசி இது ரெண்டுக்குமே அதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் தான். ஆனால் மிதுன ராசியில் கலை சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறத விரும்புவாங்க. கன்னியா ராசி இருக்கக்கூடியவங்க வந்து என்னென்னா பிஸ்னஸ்ஸு, பணம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரி மோட்டிவேட்லேயே அவங்க இருப்பாங்க.
இது ரெண்டுக்குமே இதான் வேறுபாடு. பொதுவாகவே நீங்கள் எந்த ஒரு விஷயம் வந்தாலும் உங்களுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டால் கூட அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்துலையா இருந்தாலும் சரி, தொழிலையாக இருந்தாலும் சரி, கவனம் வந்து உங்களோட கவனம் வந்து சிதறாமல் அதை கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதையே நீங்கள் இதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு இந்த வருஷம் பிறக்கும் போது. அதனால உத்தியோகத்தில் சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். ப அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த, அதாவது ஒரு நீங்கள் உங்களோட ஓன் ஹவுஸ்க்கு, அதாவது ஓன் ஊருக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களோட சொந்த ஊரில் போய் வேலை பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு க கிடச்சிருக்காது. இப்போ வந்து என்னென்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடத்துக்கே உங்களை உங்களுக்கு வந்து என்னென்னா பணிமாற்றம் அமையறதுக்கு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ நாளாக இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் ஆனால் வந்து அது கிடச்சிருக்காது. இந்த வருஷம் வந்து அது கிடைக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துக்கு இவ்வளோ நாளாக குரு பார்வை வந்துச்சு. இப்போ நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை. படிக்கிறதுல கவனமாக இருக்கணும். கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை வருது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வை வருது. படிப்பு முக்கியம் அப்படின்னு நீங்கள் மனசில் பதிய வச்சுட்டா கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ண முடியும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே எழுத மாட்டீங்க. ஓரளவு வந்து அதை பார்த்து என்ன செய்வீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் ஸ்டைலில் தான் எழுதுவீங்க. அதையே ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல மார்க் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது ஒம்போதுல இருந்து. லவ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்காருங்க. இந்த ராகு வந்து என்ன செய்வார் அப்படின்னா திடீர்னு திருமண பிராப்தத்தை உண்டு பண்ணிடுவார். அதாவது டக்குன்னு போய் திருமணம், அதுவும் இல்லாமல் லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு இது என்னென்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் இருந்துச்சுன்னா இப்போ ஐந்தாம் இடத்தை வந்து என்ன செய்யுது, குரு பார்வையிடுது. உங்களோட ராசியே குரு பார்வையிடுது. அந்த இடத்துல கேது இருக்குது. அப்போ புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. ஒரு டைம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த டைமில் போனீங்க அப்படின்னா ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உறுதியாக புத்திர பாக்கியம் உண்டுங்க. அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு இந்த டைம் வந்து என்னென்னா உங்களுடைய ராசியில் கேது இருக்குது. நீங்கள் என்னென்னலாம் நினைக்கணும், அதாவது செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செய்யுங்க. அதுக்கு உண்டான பலன்கள் வந்து இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்தை போட்டாலே பொதுவாகவே கன்னிராசி வந்து ஒரு கால்குலேட் மைண்டடாக தான் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் கால்குலேட் போட்டு போட்டு செய்வாங்க. இந்த டைம் அதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் உறுதியாக உண்டு. நீங்கள் இவ்வளோ நாளாக பிரபலியமாக இல்லைன்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு வந்து குருவோட அனுகிரகம் இருக்குது. ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருக்குது. சனியும் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்குது. அதனால உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பத்தாம் பருவ மூணாம் இடத்தை பார்க்குறாரு. குருவும் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அதை அழியா புகழை கொண்டு போய் சேர்க்கும். உங்களோட கட்சி மேலிடத்துலேருந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கை போட்டு நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கலை சார்ந்தவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல டைமு. நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருங்க. அந்த வாய்ப்பை வந்து எப்போவுமே நழுவ விடக்கூடாது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குது. இவ்வளோ நாள் உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படாமல் இருந்தால் கூட இந்த டைமில் வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்கும். பெரிய பெரிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ஏன்னா ஏழில் ராகு வந்திருக்கு. கடல் சார்ந்து போய் உங்களோட திறமைகளை வெளிப்படு கடல் தாண்டி போய் உங்களோட திறமைகளை வெ வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்களையே உயர்த்துறதுக்கு, உங்களோட வெற்றிக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சி கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். என்னடா இது இது சின்ன வாய்ப்பாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா கன்னியா ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வாய்ப்பு வரும், அதுக்கப்புறம் தான் அது பெருசாக மாறும். அது உங்களோட வாழ்க்கைக்கே பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும் நல்ல விதமாக தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருடைய அறிமுகம் கிடைக்குதோ அவங்க என்ன ஏது அப்படின்னு விசாரிக்கணும். முக்கியமாக யோசிக்கணும். ஒருத்தங்க நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. இந்த காலகட்டம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா கேது வந்து இருக்குது, குரு பார்வை இருந்தாலும் கூட குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்து பார்க்குறாரு. அப்போ வந்து என்னென்னா சம்டைம் வந்து உங்களுக்கே தெரியாது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால உங்களுக்கு உங்ககிட்ட வந்து பழகுறவங்க அவங்க வந்து நல்லவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் பசுத்தோல் பசு பசுத்தோலில் வந்து போர்த்திய புலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். பெண்கள் வந்து கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா கேது வந்து அவமானத்தை தேடி தந்துருவாருங்க. உங்களுக்கு மூணாம் இடத்தை சனியும் பார்க்குது குருவும் பார்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா? தகவல் தொடர்பு, நீங்கள் யார்கிட்ட வந்து பேசுகிறீங்க, சேட் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கே ஆப்போசிட்டாவோ அல்லது பிளாக்மெயில் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்குது, கேது வந்து அவமானங்களை தேடித்தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. குருவோடைய பார்வை வந்து அதை உங்களுக்கு பெருசு பண்ணும். அதனால ஒருத்தங்க கிட்ட நம்ம பேசுகிறோமா, நீங்கள் உங்களோட பர்சனல் விஷயங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா கன்னியா ராசியில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இது கடுமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களோட பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ நீங்கள் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ரீதியாகவோ வெளியில் போகிறீங்க அப்படின்னா யார் கூட போகிறீங்க, எங்கே போகிறீங்க, எந்த டைமில் ட்ரெயினில் போகிறதா இருந்தால் கூட அந்த ட்ரெயின் நம்பரை ஷேர் பண்ணிட்டு போங்க. இது ஏன்னா இந்த க இந்த டைமில் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவு கொடுத்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சியை பொறுக்காமல் ட்ராப் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனியோடைய பார்வை வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு இருக்குது. இந்த கம்யூனிகேஷன், சேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இதுக்கு அடுத்தது தொழில் ரீதியாக வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றங்கள் இருக்குது. திருமண பிராப்தம்ங்கிறது தான் வந்து திடீர்னு திருமண பிராப்தம் உண்டு. தாய் வழி சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. பாக பிரிவினை வரதுக்கு இவ்வளோ நாளாக உங்களுக்கு உண்டான ஷேர் வராமல் இருந்திருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அந்த அமைப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி. நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தீங்கனாலோ இல்லை ஏதாவது உங்களுக்கு கேஸ் இழுபறியாக இருந்துட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அது உங்களுக்கு உங்களோட பக்கமாக வந்து ஃபேவராக தீர்ப்பு அமையிறது. வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குங்க. முக்கியமாக கன்னியா ராசி வந்து ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன இது சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட உடனே டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கு இல்லையா, சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்குது. சனியோடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு படுறதுனால மருத்துவ செலவுகள் இருக்குது. முக்கியமாக செவ்வாவும் ராகுவும் செ இணையக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது மே மாதம் ஒரு ஒன் மந்த் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க, ஓவர் ஸ்பீடாக போக மாட்டீங்க. இருந்தாலும் பொதுவாக ம மைண்டு டிப்ரெஷனாக இருக்குது, மைண்டு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓனாக நீங்கள் ட்ராவல் பண்ணி போகாதீங்க. பஸ்ஸில் போங்க, காரில் போங்க, இந்த மாதிரி போங்க. நைட் டைம் முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ட்ராவலவே அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். யாருடைய ஜாதகத்தையெல்லாம் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கோ அல்லது ராகு திசை செவ்வாய் புத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் சேரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா திடீர்னு விபத்து கண்டமோ அல்லது ஒரு சின்ன கண்டமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துக்கணும். கன்னியா ராசிக்கு வந்து எக்கனாமிக்கல் அது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பொருளாதாரம்ங்கிறதுல பிரச்சனை கிடையாது. மன ரீதியாக நீங்கள் என்னென்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டாலே இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பர் தான். மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள். எதையுமே யோசித்து முடிவெடுங்க. உடனுடைய ம மனக்குழப்பங்கள் இருக்கும்போது உடனடியாக முடிவு எடுக்காதீங்க. உங்களோட பர்சனல் விஷயம் வந்து இவங்கக்கிட்ட தேடுனா ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் எப்போவுமே நினைக்காதீங்க. உங்கள் நீங்கள் யாரை நம்புறீங்களோ, கன்னியா ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சு தான் அவங்க வந்திருப்பாங்க. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆக்குவ ஆக்குவாங்க. அதனால கவனமாக இருங்க. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.